தொடருக்கு ஏற்ற பொருளை கண்டறிகள்னு கேட்டிருக்காங்க ஸோ அடரடி படரடி அப்படின்னா பெருங்குழப்பம் அகட விகடம்னா தந்திரம் ஈரொட்டு உறுதியின்மை கைக்குடுதல்னா சித்தி அடிதல் ஸோ ஆன்சர் ஃபஸ்ட்டு அடரடி படரடி அகட விகடம் இது ரெண்டு தெரிஞ்சாலே நம்மளால் ஆன்சர் போட முடியும் இந்த ரெண்டுமே ஒரே பேஜ்லேருந்து தான் வந்திருக்கு அதாவது இந்த ரெண்டு கொஷனுமே ஒரே தான் எடுத்துக்கிறாங்க அது எந்த புக்கில்னு பார்க்கலாம் ஸோ நைன்டீன் ஃபிஃப்டி த்ரீயில் வந்த இந்த மரபுத்தொடர் தொடர் அகரவரிசை அப்படின்ற அந்த இருந்து அது எடுத்துருக்காங்க இதில் அகட விகடம்னா தந்திரம் இன்னொன்று அடரடி படரடினா பெருங்குழப்பம் ஸோ இந்த ரெண்டு வச்சே நம்ம அந்த கொஷின் போட்டுருக்கலாம் இந்த பேஜில் பேலன்ஸ் எடுக்கிற மரபு தொடரையும் நம்ம பார்த்துடலாம் அகட விகடம்னா தந்திரம் தட்டு மாற்று அகலக்கால் வைத்தல்னா அளவு அளவுனா என்னது வரை அளவு கடந்து போதல் அக்கறை பச்சைனா தூரத்து பச்சை அதாவது பொய்த்தோற்றம் அக்கு தொக்கு அப்படின்னா ஒட்டுப்பற்று தொடர்பு அடங்கா பிடாரி அப்படின்னா எவருக்கும் அடங்காதவன் அல்லது அடங்காதவள் அடரடி படரடினா பெருங்குழப்பம் அடா துடி அப்படின்னா தீம்பு தீச்செயல் அடாப்பிடி அப்படின்னா கொடுஞ்செயல் அடிக்கொறுகால் அப்படின்னா அடிக்கடி அடிச்சான் பிடிச்சான் வியாபாரம் அப்படின்னா மேல் விழுந்து செய்யும் கொடும் செய்கை அடிதடி அடிப்பிடி அப்படின்னா சண்டை அடிதண்டம் பிடிதண்டம் அப்படின்னா முழுமையாக வசப்பட்ட பொருள் அடியாக அப்படின்னா தலைமுறை தலைமுறையாக அடுக்கடுக்காய் அப்படின்னா வரிசை வரிசையாக அடுக்கு குளையல் அப்படின்னா நிலை அழிதல் அண்ட புரட்டன் அப்படின்னா பெரும் தீயன் அமளி பண்ணுதல் அப்படின்னா சச்சரவு உண்டாக்குதல் அமுது குத்துதல் அப்படின்னா உரைமோர் பாலில் ஊற்றுதல் வித்தியாசமா இருக்குல்ல அரங்கேற்றுதல் அப்படின்னா புதுநூல் நடனம் முதலியவற்றை முதன்முறையாக அவையில் ஏற்க செய்தல் அறட்டல் புரட்டல் நோய் முற்றலால் நிகழும் வலி அறிப்பறித்தல் அப்படின்னா கொழித்தெடுத்தல் அறைக்குலைய தலைக்குலைய மிக்க விரைவாய் அரைகுறை முற்று பெறாமை அரைப்படிப்பு நிரம்பா கல்வி அரை மதிப்பு குறைந்தவன் அலக்கலக்காய் அழகழகாக அப்படின்னா தனித்தனியாய் அலக்கழித்தல் அலைக்கழித்தல் அப்படின்னா அழைத்து வருத்துதல் கெடுத்தல் அலை கொலையாக்குதல்னா நிலை கொலைய செய்தல் அள்ளு சில்லுபடுதல் அப்படின்னா சிறிது சிறிதாக கெடுதல் அள்ளும் பகலும்னா இரவும் பகலும் அல்லோல கல்லோலம் அப்படின்னா ஆரவாரம் அவசர கொடுக்கை பதற்றக்காரன் அவிழ்த்து கொடுத்தல்னா சொந்த பொருள் இருந்து கொடுத்தல்